Hi hello hello, welcome welcome to my channel. வாங்க, வணக்கம் வணக்கம். மெசேஜ் பண்ணுங்கள், யார் வந்திருக்கீங்க என்னன்னு மெசேஜ் பண்ணுங்கள். Hi hello welcome. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்ஜோதி. வாங்க, யார் வந்திருக்கீங்கன்னு தெரியல. லைக் போட்டிருக்கீங்க. லைக் போட்டவங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தயவுசெய்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வந்திருக்கக்கூடிய அன்பர்கள் தயவுசெய்து மெசேஜ் பண்ணுங்கள். கொஞ்சம் எனக்கு மனசு கொஞ்சம் இப்போ கஷ்டமாக இருக்கு. ஒரு சிறு வருத்தம், ஒரு சின்ன வருத்தம் தான். என்ன அப்படின்னு, இன்னைக்கு சாயந்தரம் 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆச்சு. சந்தோஷமாக இருந்துச்சு. ஆஹா 1000 வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியூவர்ஸ்க்கெலாம் நன்றி சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். போட்ட அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் 1005 இருந்துச்சு. இப்போ நான் 997 தான் இப்போ இருக்குது. நிறைய அப்படியே சரன்னு குறைஞ்சிருச்சு. என்னன்னு எனக்கே தெரியல. நிறைய கொஞ்சம் மனசுக்கே கொஞ்சம் நிறைய வருத்தமாக இருக்குது, டவுன் ஆன மாதிரி இருக்குது. அதுமாதிரி காலம்பற மதியானம் எப்போ போட்டால் லைவ் போட்டால் யாருமே வரவே இல்லை. நிறைய அன்பர்கள் தொடர்ந்து தங்கள் மேலான ஆதரவை தந்துட்டு இருந்தாங்க, யாருமே வரல. இதெல்லாம் என்ன காரணம்னு தெரியல. அதுதான் கொஞ்சம் அப்படியே மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்ன காரணம், என்ன திடீர்னு சப்ஸ்கிரைப் ஏனது ஏன் குறைஞ்சிது, ஏன் லைவில் அதிகமான பேர் வரல, எதுவுமே தெரியல. அதான் மனசு கொஞ்சம் வருத்தப்படாதீங்க அக்கா. அதான் ஏன் என்னன்னு தெரியலப்பா, என்னன்னே தெரியல. ஏன் அப்படி 1000 வந்துச்சு அப்புறம் அப்படியே குறைஞ்சிக்கிச்சுப்பா? அதான் என்னன்னு தெரியலப்பா. நீங்கள் தான் வந்திருக்கீங்களா லைவில்? சரிப்பா சரிப்பா, வாங்கப்பா. என்ன காரணம் அதுன்னு தெரியல. அது எப்படி 1005 வந்துச்சு, இப்போ 997 வந்து குறைஞ்சிருச்சுப்பா. அது மத்தியானம் லைவ் காலம்புற லைவ் போட்டேன், யாருமே வரவே இல்லை. அது மோகன்ராம் தம்பி மட்டும் ஒருத்தர் மட்டும் அவர் தான் வந்தார். அப்புறம் யாரும் வரவே இல்லை, நீங்களும் வரல. சரின்ட்டு அப்புறம் நானே விட்டுட்டேன்ப்பா, என்னன்னு தெரியல சரி விட்டுட்டேன். சரி, நம்ம கையில் எதுவும் இல்லை, எல்லாமே வந்து இறைவன் செயல் தான், எல்லாமே இறைவன் செயல். காலம்பரை தூங்கி எழுஞ்ச உடனே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நினச்சி இன்றைய நாள் நான் வந்து எந்த பிளானும் பண்ண மாட்டேன். எனக்குன்னு எந்த பிளானும் கிடையாது. நீ தான் பிளான் பண்ணணும். ஏன்னா இறைவன் நமக்காக பிளான் பண்ணாதான் அது வெற்றிகரமானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். ஏன்னா இறைவன் வந்து நமக்கு தாய் போல், அவர் தான் நமக்கு வந்து செய்யக்கூடிய, அவர் நமக்காக வேலையாக இருந்துவிட்டு அதனால் ஒன்றும் இல்லைப்பா, அதனால் தப்பு தப்பு இல்லை, பரவாயில்ல பரவாயில்லப்பா. இதே காரணத்தால் வரல என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. காலம்புலேருந்து யாருமே வரவே இல்லையே என்னடான்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதாக இருந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லைப்பா. அதுதான். ஸோ நமக்கான பிளானை வந்து இறைவன் தான் போடணும். நாம் வந்து பிளான் போடுறது வந்து வேறு. இன்னைய நாள் பிளான் படி சென்றது, அப்படி செஞ்சால் தான் அதுதான் உண்மையான நிலையானது. நாம் பிளான் போட்டு ஒன்று செஞ்சு அது வந்து சரியாக வராது. இறைவன் நமக்காக பிளான் பண்ணணும். அவர் நமக்காக ஒரு பிளான் வச்சுருப்பார். அந்த பிளான் சக்ஸஸ் ஆகணும், அந்த பிளான் தான் நடக்கணும். அப்போ தான் சிறப்பானதாக இருக்கும். இப்போ பாருங்க, நானே வந்து இப்போ 1000 வரணும்னு ஆசை தான் பட்டேன், இல்லைன்னு சொல்லவே இல்லை. நான் வெளிப்படையாக சொல்கிறேன். வந்தோடனே மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. சந்தோஷப்பட்டு வியூவர்ஸுக்கு நன்றி சொல்லிவிட்டு அடுத்த நிமிஷமே பார்க்குறேன் அப்படியே கசாகசான்னு குறைஞ்சிருச்சு. என்ன காரணம்னு புரியல, வருத்தமாக இருக்குது. ஸோ அப்போ இதில் நம்ம கையில் கிடையாது, எல்லாம் அவன் செயல். நமக்கு இன்பம் வந்தாலும் சரி எல்லாம் அவன் செயல் தான். இருந்தாலும் இன்பம் துன்பம் நம்ம பிரித்து பார்க்கக்கூடாது. இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் நடுநிலையில் இருக்கணும். துன்பம் வந்தாலும் தோழக்கூடாது, இன்பம் வந்தாலும் ஆடக்கூடாது. ரெண்டுக்கும் நடுநிலைமையில் இருக்கணும். இது வந்தாலும் ஓகே, அது வந்தாலும் சொல்லிட்டு நடுநிலையில் சாதாரணமாக நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தால் போதும். வேறு நம்ம வந்து எதுவும் செய்ய தேவையில்லை. மற்றதெல்லாம் இறைவனுடைய பொறுப்பில் விட்டுட்டு அவர் என்ன நம்மளை எப்படி ஆட்ட வைக்கிறாரோ அதை விட ஆடிட்டு போயிட்டே இருக்கணும். எப்படி வெளிச்சம் அந்த இறைவனுடைய அந்த ஜோதி ஒளி வெப்பமாக இருக்குமா குளிராக இருக்குமா? ரெண்டுமாவே இருக்காது. ரெண்டுக்கும் நடுவில் கதக இருக்குன்னு சொல்லி பாரு, அதுதான் உண்மை. அப்படி ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு தன்மையில் இருக்கணும். நன்மை தீமை, நல்லது கெட்டது, பிடித்தது பிடிக்காது, விருப்பு வெறுப்பு. இது ரொம்ப வெறுப்பாகவும் இருக்கக்கூடாது, விருப்பமாகவும் இருக்கக்கூடாது. இதுக்கு இடையில நம்ம நிக்கணும். அதுதான் சரியான மெத்தடாக இருக்கும். அதுதான் கடைசி வரைக்கும் நல்லதாகவும் நிரந்தரமானதாகவும் நமக்கு மனசுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்குறதா இருக்கும். பாருங்கள், இப்போ நான் அனுபவத்திலே உணர்றேன். 1000 வந்திருக்கும் போது சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே ஆட்டம் போட்டால் சந்தோஷ மகிழ்ச்சியாக இருந்தேன். இப்போ எங்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் சில பேர்ட்ட நேரடி இருந்தேன். அடுத்த 10வது நிமிஷம் கிடுகிடுன்னு குறைஞ்சி போய் குறைஞ்சி போச்சு. உடனே வருத்தம் வந்துருச்சு. ஆனால் இந்த நிலைமை வந்து ஒரு தவறானது. சந்தோஷம் வந்தாலும் ஆடக்கூடாது, துன்பம் வந்தாலும் துள்ளக்கூடாது. ரெண்டுக்கும் நடுவில் நிற்கணும். இது எல்லாம் இறைவன் செயல். இறைவன் ஏதோ நமக்கு நன்மை செய்வதற்காக, ஏதோ நமக்கு ஏதோ ஒரு நல்ல காரணத்துக்காக ஏதோ ஒரு பிளான் பண்ணுறாரு அப்படி தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்போ தான் நம்ம கடைசி வரைக்கும் நிம்மதியாக இருக்க முடியும். ஓகேவாப்பா, நான் சொல்கிறது கேட்டுட்டு இருக்கீங்களாப்பா? நீங்கள் தயவு உங்கள் கருத்தை சொல்லுங்கப்பா. நீங்கள் தான் லைவ்ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், வேறு யாரும் இல்லை. ராம்பா லைவ்ல இருக்கீங்களாப்பா? மெசேஜ் பண்ணுங்கள். நான் கொஞ்சம் மெல்லமாக தான் பேசுகிறேன், பேசுறதுக்கு காதில் விழுதா? வீட்டில் இருக்கிற மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னு கொஞ்சம் மெல்லமாக தான் பேசிகிட்டு இருக்கேன். காதில் விழுந்துச்சாப்பா இப்போ நான் சொன்ன கருத்துக்கள்லாம்? அந்த கருத்துக்களை பற்றி உங்களுக்கு கருத்தை சொல்லுங்கப்பா. இறைவன் பாதுகாப்பானவன் நிச்சயமாப்பா, உண்மை, அவ்வளோதான். இறைவன் வந்து பாதுகாப்பானவன் தான். அவர் என்ன நமக்கு செஞ்சாலும் சரி, அதுக்காக மட்டும்தான் அவன் செய்யணும். அதுதான் நம்ம.